டோட்டலாகவே ஒரு டூ இயர்ஸாக அது டூ அண்ட் ஆஃப் இயர்ஸே வந்து ஒயிட்டுக்கு போயிட்டீங்க.
ஆமாம்.
டோட்டலாகவே ரெண்டு பேருமே ஒயிட்டில் தான் இருக்கீங்க. என்ன என்ன மனமாற்றம்? ஏதாவது பேசும்போது சடனாக அப்படி சொன்னோம், அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறிச்சு.
அதாவது பவுல்,
ஒருவேளை இந்த மாதிரி நம்ம இனிமேல் இது பே பண்ண வேண்டாம் வெளியே அப்படிங்கிற ஒரு டிசி அந்த டிசைட்குள்ளே வந்துட்டீங்களா? அந்த மாதிரி கேட்குறேன்.
எனக்கு எப்படி தோணுதுன்னா brother,
இப்போ பார்க்குறவங்க இப்போ நிறைய உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஆரம்பத்துல சில பேர்லாம் உங்களை ஏதாவது டக்குன்னு இப்படி ஒயிட் ஒயிட் போகும்போது உங்களுக்கு அந்த எதிர்ப்பு இருந்துச்சா, இல்லை எல்லாருமே வரவேற்றாங்களா?
நான் இப்போ ஃபோட்டோ தரேன், நீங்கள் போடுங்க. எங்கள் சர்ச்சில் முக்கால்வாசி பேர் இப்போ ஒயிட்டில் தான் இருக்காங்க.
Eden T V Bible review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம்.
அப்படியா?
அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகளையும் ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பிரைஸ்லாம் பிரதர், பிரைஸ்லாம் சிஸ்டர்.
Praise Lord brother.
நல்லா நல்லா இருக்கீங்களா?
Praise Lord. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும். காட்ஸ் கிரேஸ்.
பல வருஷம் கழிச்சு திருப்பி உங்களை பார்க்குறோம்.
அதான் அதான் த்ரீ இயர்ஸ் ஆச்சு.
ஆமா
ஆமாம்
ஆக்சுவலாக ஆரம்ப ஸ்டேஜில் மூணு நாலாவது இன்டர்வியூ உங்களை எடுத்தோம்.
ஆமா
ஆமாம் பிரதர்.
திரும்பி உங்களை சந்திக்கிறது அது எங்களுடைய பிளெஸ்ஸிங்காக கருதுகிறோம்.
ஆமென். Thank you so much.
ஆமாம், பெரிய ஆசை.
உங்களுடைய ஹார்ட்டு நிறைய பேரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினீங்க நீங்கள் தான்,
கர்த்தர் தயவு.
Amen.
உங்களோட மோட்டிவ் பியூரா இருந்துச்சுல்ல.
அதை மறக்க முடியாது. அப்படின்னு ஆரம்ப ஸ்டேஜில் மறக்க முடியாது
ஆமாம்
ஆமா ஆமா.
உங்களுடைய இதெல்லாம் வந்து. இப்போ டோட்டலாகவே ஒரு டூ இயர்ஸாக அது டூ அண்ட் ஆஃப் இயர்ஸே வந்து ஒயிட்டுக்கு போயிட்டீங்க.
ஆமாம்.
டோட்டலாகவே ரெண்டு பேருமே ஒயிட்டில் தான் இருக்கீங்க. என்ன என்ன மனமாற்றம்?
அதாவது பவுல் சொல்கிறது தான் பிரதர், யூதர்களுக்கு யூதராகவும் கிரேக்கர்களுக்கு கிரேக்கராகவும் நம்ம மாறுறது நியாயமான இருக்குது.
ஓகே. ம்
ஏன்னா இப்படி மாறுறனால அநேகரை நம்ம ஆதாயம் பண்ண முடியுதா இருக்குது. அப்போது இந்த ஒயிட் ஷர்ட் வந்து ஜனங்களுக்கு வந்து தேவன் எங்கள் கு எங்கள்கிட்ட கொடுக்குற வார்த்தை, தேவன் எங்களுக்கு கொடுக்குற அந்த வெளிப்பாடுகள் ஜனங்களை கொண்டு போய் சேருதுன்னா அதை நம்ம போகிறதுல எந்த தவறுமே கிடையாது.
ம் ம் கேள்வி வந்து உங்கள் டாக்டரின்ஸே மாறிடுச்சா, இல்லை நீங்கள் வேற ஒரு இப்போ பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, இது இதெல்லாம் இது கிரேஸு அந்த அந்த மாதிரி வேற எதுலேயும் நீங்கள் மாறிட்டீங்களா?
அது எப்படி? ம் ஆ
அந்த மாதிரி தான் என்னுடைய கேள்வி.
இல்லை பிரதர், அதாவது இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, நான் வருமளவு நான் வரும் அளவட்டும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்னார்.
ம்
எதனா அந்த ரத்தத்தை அவர் புதிய உடன்படிக்கையின் ரத்தன்றார்.
ம் ம்
இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே புதிய உடன்படிக்கையில தான் நம்ம இருக்கணும்.
ஓகே.
புதிய உடன்படிக்கைக்குள்ளாக தான் இருக்கும். புதிய உடன்படிக்கை தான் நம்ம பிரசங்கம் பண்ணுகிறோம். பிரசங்கம் பண்ணுகிற எல்லாருமே கிருபையை தான் பிரசங்கம் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ வந்து நம்ம மெசேஜை என்றைக்குமே மாற்ற முடியாது. ரெண்டு விதத்தில் பிரசங்கம் பண்ணலாம்.
ம் ம்
ஒன்று கம்பல்ஷனில் பிரசங்கம் பண்ணலாம், இன்னொன்று கன்விக்ஷனில் பிரசங்கம் பண்ணலாம்.
ம் ம்
இப்போ புதிய உடன்படிக்கையை நம்ம பிரசங்கிக்கும் போது இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற நிமித்தமாக நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீங்க.
ம்
அதாவது எந்த அளவுக்குன்னா நரகத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறீங்க அந்த அளவுக்கு நம்ம பேசும்போது இப்போ ஜீசஸை பேசும்போது கிரேஸை தான் பேசுகிறோம்.
ஆமென் ஆமென்
ம்.
அப்போ நம்ம இதை சப்ஜெக்டாக பிரிக்கும் போது தான் இவங்க கிருப பிரசங்கியார், இவங்க விசுவாச பிரசங்கியார், இவங்க செழிப்பு பிரசங்கியார், இவங்க நியாயப்பிரமாண பிரசங்கியார்னு சொல்லி நம்ம பிரிச்சுக்கிறோம். பட் நம்ம ஜீசஸை பேசும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ டாக்டரின் வைஸ் நீங்கள் சேம் அதே இதில் தான் இருக்கிறீங்க அந்த இதில்.
அதே தான்.
பட் உடை, ஆனால் உடைன்றது ஒரு பெரிய இதில் இப்போ நியூ கவர்னன்ட் குரூப் எடுத்துட்டாலே ஃபஸ்ட்டு இந்த அட்டாக்கே வந்து உடையில தான் ஆரம்பிக்கும்.
ம் ஆமாம்.
இல்லை உடை ஒயிட்டு தான் போடணுமா, எதனால நம்ம போடலாம், ஏன் கோல்டு தான் போடணுமா, போடணும்.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வரும் இல்லையா? இப்போ எடுத்தோன்னே நீங்கள் ட்ரெஸ்ஸில் மாறிங்களே, அதுதான் நான் கேட்டேன்.
இந்த உடை வந்து இயேசுவை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு தடையா இருக்கிறதுனால அந்த உடையை மாத்துறது வந்து எனக்கு பெருசா தெரியல.
ம் ம். ஓ, தடை இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க நீங்கள்?
ஃபீல் பண்றேன்.
ம்
அப்போ வந்து அது அவங்களுக்கு ஒரு உறுத்தலா இருக்கு, அது தடையா இருக்கு.
ம்.
அப்போ அந்த தடையை வந்து இதுதான்
இல்லை, பொதுவாகவே அந்த ஒயிட் போடும்போது நம்ம அந்த பாஸ்டர் அப்படிங்கிற அந்த அந்த லுக் வைஸ் சொல்லுவாங்க. அது அந்த ஃபீலுக்கு அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாம்.
நான் அந்த மாதிரி கேட்குறேன்.
இல்லை, அவங்க மைண்ட்லேயே அப்படி தானே பிரதர் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டு வந்து நிற்கும் போது அது வேற மாதிரி பார்க்குறாங்க.
ம் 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 ம்
அதே வந்து அவர் சாதாரண டிஷர்ட் ஒரு ஜீன்ஸை போட்டு வந்து நிற்கலாம்.
ம்
ஆனால் அவர் அப்போ போலீஸ் ஆஃபீஸராக வந்து நின்னா கூட பொதுமக்கள் வந்து அவரை பற்றி அவர் ஆஃபீஸர்னு தெரியாதவங்க அவரை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ அதே போல தான் இந்த ஒயிட் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊழியர்கள்னு ரெக்கக்னைஸ் பண்ணுது.
ம்
இப்போது கலர் ட்ரெஸ்ஸில் தவறு கிடையாது, அது போடக்கூடாது, போட்டால் அபிஷேகம் இல்லை அப்படிலாம் சொல்லலை.
ம் ம்
நம்ம ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறனால ஜனங்களுக்கு என்ன புரியுமோ அந்த மொழியில போகிறது தப்பு கிடையாது.
ம் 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 ம். நீ நீங்கள் எப்பயும் வித்தியாசமாக யோசிப்பீங்களே சிஸ்டர்.
ஆமா
நான் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அஹ், பேசியிருக்கோம்.
ஆமா.
பட் நீங்கள் எப்படி பிரதர் சொல்லும்போது ஒயிட்டுக்கு போகணும் அப்படிங்கிறலாம் நீங்கள் உங்கள் எப்படி திங்க் பண்ணீங்க நீங்கள்?
எப்பவுமே அவரு எந்த விஷயத்தையும் எனக்கு திணிக்க மாட்டாரு.
சரி சரி.
ஸோ ஒரு இன்டர்வியூ ஒன்று நானும் பாஸ்டரும் எப்போவுமே வந்து நிறைய ஊழியக்காரங்களுடைய சாட்சிகள் அதிகமாக நாங்கள் கேட்போம், எப்படி வளர்ந்தாங்கன்னு.
ம் ம்
அப்போது வில்லி ஜோ டாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர், மதிப்புக்குரிய ஒரு ஊழியர் இருக்கிறார்.
ம்
ம் ம்
அவருடைய மனைவி அவங்க இப்படியாக ஒரு சாட்சி சொல்றாங்க.
ம்
அவங்க ஊழியத்துக்கு போகும்போது அவங்க ஏறக்குறைய பத்தாயிரம் டாலருக்கு வந்து அவங்களால ட்ரெஸ் போட முடியும், அவ்வளோ உயர்வுல இருக்கிறாங்க, அவ்வளோ காணிக்கைகள், அவ்வளோ காணிக்கையா ட்ரெஸ்ஸே கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம் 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 ம்
ஆனா அந்த அம்மா மதிப்புக்குரிய தாயார் அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா, தன்னை ஏழ்மையாக காமிச்சு காமிச்சிக்க வேணும். ஏன்னா அவங்க போற ஊழிய அந்த செட்டப், அவங்க போற இடங்கள் எல்லாம் கிராமங்கள், அந்த மாதிரி ஏழை ஜனங்கள் நிறைந்த இடத்துல அவங்க போகும்போது தன்னுடைய உடை அவங்க அதை மாத்தி எளிமையோ எளிமையோடு எளிமையா கலந்து அவங்க ஊழியத்துக்கு போகும்போது அவங்க இப்படியாக சாட்சி சொல்றாங்க, அநேக விசுவாசிகளை ஆண்டவருக்குள்ளாக அவர்கள் கொண்டு வந்தார்களாம்.
ம் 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 ம்
புறஜாதிகளை கூட, கர்த்தர் யாருன்னு தெரியாதவங்க கூட உடைய பார்க்கும் பொழுது ஈஸியா பேச ஆரம்பிச்சாங்க.
ம்
இப்போ நாங்க ஊழிய அந்த அந்த சாட்சி என்னை மிகவும் கவர்ந்தது பிரதர்.
Okay ஓகே.
அப்போதான் நானும் என் கணவரும் நான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்க ஊழியம் செய்யற இடங்கள் வந்து கிராமங்கள்,
ம்.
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 நம்ம இந்த தமிழ்நாடு என்பது ஒரு கலாச்சாரம் நிறைந்த ஒரு அருமையான பூமி.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம இது இது வந்து ஒரு ஃபாதர், ஒரு பாஸ்டர் அப்படின்ற ஒரு செட்டப் கொண்டு வருது இது பொதுவாகவே.
ம்.
அப்போ நாங்க இப்படி உடை அணிந்து போகும் பொழுது ஏழ்மையோட ஏழ்மையாக அது ஒரு தாழ்மையோட குணமாக கூட அது பாக்குறாங்க ஜனங்க. அப்படி நாங்க கலந்துடுறோம். இப்ப இதுவே நான் ரிச்சா போட்டுட்டு போகும்போது ஜனங்க ஜனங்களை ரீச் பண்ண முடியல, ஜனங்களோட இருதயத்துல வேற விதமான எண்ணங்கள் வருகிறது.
ஓகே. இல்ல அப்படி ஒரு வித்தியாசம் இருந்துச்சா? ஏன்னா நீங்க முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த டூ இயர்ஸ் இப்போ டிஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமா
இப்போ நீங்க இந்த ஒயிட்டு மாறதுனால ஜனங்கள்கிட்ட நீங்க அப்ரோச் பண்றது உங்களோட வர- அது டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்களா அப்படின்னா?
ஆமாம் பிரதர். அதாவது முதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊழியம் செஞ்சுட்டு தான் இருந்தோம்.
ம்.
இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜனங்களை தொடர ஊழியத்தை செய்கிறோம், ஜனங்களை
ஆமா
ம் ம் ம்
கட்டுற ஊழியத்தை செய்கிறோம், ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராக நடத்துகிற ஊழியத்தை செய்கிறோம். அதில் இப்போ அது நிறைவாக இருக்குது.
ம் ம்
இப்போ பாருங்களேன், இப்போது ஒரு தமிழ் பேசுகிறவங்ககிட்ட தமிழ் தான் பேசணும்.
ம்
அவங்கக்கிட்ட போய் நான் இங்கிலீஷ் பேசிட்டு எனக்கு தெரியும் நீ கேளு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்
அப்போது நான் சொல்ல வேண்டிய கருத்தை அவங்களுக்கு புரியணும், அவங்க அந்த கருத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் நினச்சி அவங்ககிட்ட போனால் அவங்க மொழியை தான் நான் பேசணும்.
ம்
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 இப்போ நான் வந்து பொதுமக்கள்கிட்ட நம்ம ஊழியம் செய்கிறோம்.
ம்
அப்போது அவங்களுக்கு என்ன மொழி புரியுது, அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம சூட்டை போட்டோ இல்லை அதில் தப்பு கிடையாது.
ம் ம்
பட் இந்த மாதிரி ஒரு பிளெயின் ஷர்ட்ஸில் போய் நம்ம நிற்கும் போது ஈஸியாக அவங்கள தொற்ற முடியுது, ஈஸியாக அவங்களுக்கு நம்ம ரீச் பண்ண முடியுது, ஈஸியாக இருக்கு.
ம். இப்போ இதை விட அது ஈஸியாக இருக்குன்றீங்க. இப்போ ஒரு கோட்டை போட்டு போய் நிற்கிறத விட இந்த பிளைன் ஒயிட் ஷர்ட்ல போகும்போது அவங்கள அப்ரோச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்றீங்க.
ம் ஆமாம். இப்போ நம்மளுடைய ஏரியாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த ஏரியாலலாம் போய் நான் அப்படி போட்டு போனோன்னா பயங்கரமாக ஆடம்பரமாக துணி போட்டு போகும்போது அவங்களுக்கு அது அவர் ஏதோ நிலாலேருந்து வந்திருக்கிறாரு, ஏதோ பெரியவர் வந்திருக்கிறாரு, பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்கிறாரு, அந்த மாதிரி தான் ஃபீலிங் இருக்கும்.
ஆ ஆ, ஆ. ம் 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 ம்
இப்போ இந்த மாதிரி ஷர்ட் போடும்போது நம்ம வீட்டு பசங்க போல இருக்கு அவங்க, நம்ம ப பக்கத்து வீட்டுக்காரங்க போல இருக்கு, ஒரு காமன் மாதிரி இருக்குது.
ம் ம் ம். ஸோ நார்மலாக அந்த ஃபீல் வருதுன்றீங்க. ஆ ஆ.
அந்த மாதிரி ஆடம்பரமாக துணி போடும்போது அன்காமனாக மாறிடுது.
ஓ, அது ஆனால் இது ப்ளஸ்ஸாக மாறி இருக்கா உங்களுக்கு?
ஆமா, கன்ஃபார்ம்
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
ஆ,
கன்ஃபார்ம் பிளஸ் ஆமா.
இப்போ எங்கள் ஊழியங்களில் வளர்ச்சியை தான் நான் பார்க்குறோம்.
எந்த எந்த அடிப்படையில்? Okay okay okay.
எங்கள் ஊழியத்தில் நாங்கள் வீழ்ச்சியை பார்க்கல.
ஆ ஸோ முத இருந்ததை விட இப்போ அதிகமாக இது இருக்குன்றீங்க.
கத்த சொல்லி இது செய்யும்போது எல்லா விதத்துலையும் ஜனங்கள்லையும் பார்க்குறோம், ஆன்லைன்லேயும் பார்க்குறோம், பிரயோஜனமான ஊழியங்களை செய்கிற அளவுக்கு கர்த்தர் கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம். நீங்கள் அந்த மாதிரி ஏதோ பேசும்போது சடனாக அப்படி சொல்லும், அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. ஒருவேளை இந்த மாதிரி நம்ம இனிமேல் இது பே- ப- பண்ண வேண்டாம் வெளியே அப்படிங்கிற ஒரு டிசை அந்த டிசைட்குள்ளே வந்துட்டீங்களா? அந்த மாதிரி கேட்குறேன்.
எனக்கு எப்படி தோணுதுன்னா பிரதர், வளர்ந்து வரும்போது ஒரு சில கான்ட்ரவர்சிஸ், வளர்ந்து வரும்போது ஒரு சில இந்த மாதிரி விமர்சனங்கள் வருவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ம்
நம்ம ஒரு கட்டத்துக்கு வளர்ந்துட்டோம் அப்படின்னா இவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பத்தி பேசுறத நிறுத்திடுவாங்க. நான் அதை அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம். ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆமா ஆமா, வளர்ந்து அந்த டைம்ல, அந்த கோவிட் டைம்ல நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம சில பதில் சொன்னதை வந்து அது கான்ட்ரவர்சியா வந்து சில பேர் அதை மாற்றினார்கள்.
ம் ம் ம்
பட் ஆனா கர்த்தர் அதையும் வளர்ச்சிக்குள்ளாக தான் நடத்தினார். இப்போ வந்து நாங்க அப்படியே தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்.
ஆமா, இப்போ
ம்.
இன்னொன்று பிரதர், இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன்.
ம். ம்.
இந்த ஆன்சர் வந்து அநேக பேர் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன் கேளுங்களேன்.
ம். ம்.
ஆனஸ்ட்டாக பதில் சொல்லணும்னு நினைச்சு சொல்கிறேன்.
சரி, சரி.
ஒவ்வொரு நாளும் நம்மளுமே வளர்றோம்ல.
ம் ம்
ம்.
இப்போ நான் ஸ்கூலுக்கு நான் போய் சேர்றேன்னு வைங்களேன், சேர்ந்த அன்னைக்கே வந்து என்னை டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஆக்கி ரெண்டாவது நாள் காலேஜில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன்.
ம். ம்.
எனக்கு பென்சிலே பிடிக்க தெரியாது, என்னை கொண்டு போய் காலேஜில் அட்மிட் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் we we grow, சபை வளர்ற மாதிரி, ஊழியம் வளர்ற மாதிரி நம்மளுக்கும் வெளிப்பாடு வளருது.
we grow.
ஆனஸ்ட்டாக கடவுளுக்குள்ளே வளர்கிற எல்லா ஊழியருமே டே பை டே நம்ம க்ரோ ஆகிறோம்.
ம். ஸோ இந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மாறுதுன்றீங்க இந்த ஒவ்வொன்றும்.
அவ்வளோ.
ஆம்.
ஸோ நாளைக்கு இன்னும் கூட கோல்டை கழட்டிடலாம் இல்லை? கோல்டை கழட்டாம கழட்டி கூட அப்படியே ஒரு
கத்தர் கழட்ட சொன்னா கழட்ட வேண்டியதான். ஆனால் என்னன்னா,
இல்லை ஸ்டேஜ் மாறு மாறு கேட்குறேன். இந்த வாரம்லாம் இல்லை, அடுத்தடுத்து அப்படித்தானே போறாங்க. கலர் ட்ரெஸ் வர்றாங்க, அப்புறம் ஒயிட்டுக்கு போறாங்க, அப்புறம் கோல்டு இல்லாம போறாங்க, அப்புறம் வெறும் காலோட நடக்கிறேன்றாங்க. இல்லை சரி, அந்த மாதிரி மெச்சூரிட்டி ஆஃப் இது மாறுதான்னு கேட்குறேன்.
இல்லை, ஒரு ஊழியக்காருடைய ஒரு செய்தி கேட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
அவர் இதே வார்த்தை ஒன்று சொன்னார். நானும் கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருந்தேன், அப்புறம் இப்போ வெள்ளை சட்டையை போட்டேன், அப்புறம் வந்து நான் கோல்டை கழட்டிட்டேன், அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ம் ம் ஆமாம். ஆ
நான் அவர் கூட நெருங்க நெருங்க எல்லாமே என்னை விட்டு போயிருதுன்றார்.
ஆ
இது மேலே எனக்கு நாட்டம் இல்லைன்றார்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது வாங்கக்கூடாது, போடக்கூடாது, நகை போட்டால் நரகம் போயிடுவ, கலர் ட்ரெஸ்ஸை போட்டால் நீ நரகம் போயிடுவ அப்படி சொல்ல.
ஆ ஆ ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, அவரோட க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக
ம்
ம்
இந்த காரியத்தின் மேலே எனக்கு நாட்டமே இல்லைன்ட்டார்.
ம்
இப்போ நீங்கள் அவர் என்ன சொல்லுவீங்க, அவர் ரொம்ப இதாக பேசுறாருன்னா, அவர் அவருடைய ஆசை அவருடைய வாஞ்சையெல்லாம் ஜீசஸ் மேலே போயிட்டோன்னே ஒரு காலத்துல தன்னை அழகு பார்த்தவர் இப்போ ஜீசஸ் அழகு பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
ம் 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 ஆ அதான் அதான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை.
Okay okay okay. ம்
எல்லாத்து மேல இருக்கிற ஆசைகள் இப்ப குறைந்து குறைந்து போய் எப்படி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணலாம்,
ம்
ம்
எப்படி ஏசப்பாவை கொண்டு போய் ஜனங்க மத்தியில சேர்த்தலாம், அதுக்கு எப்படியெல்லாம் நம்மளை மாத்திக்கலாம், இப்படி ஒரு கண்ணோட்டத்துல வந்து ஆண்டவர் எங்களை நடத்தி கொண்டு போகிறார்.
ம் ம் பட் ஆனால் இப்போ பார்க்குறவங்க இப்போ நிறைய உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஆரம்பத்துல சில பேர்லாம் உங்களை ஏதாவது டக்குன்னு இப்படி ஒயிட் அண்ட் ஒயிட் போகும்போது உங்களுக்கு அந்த எதிர்ப்பு இருந்துச்சா இல்லை எல்லாருமே வரவேற்றாங்களா?
நான் இப்போ ஃபோட்டோ தரேன், நீங்கள் போடுங்க. எங்கள் சர்ச்சில் முக்கால்வாசி பேர் இப்போ ஒயிட்டில் தான் இருக்காங்க.
அப்படியா?
அதாவது பிரதர், இப்போ ஒரு ஆனஸ்ட் சேஞ்சை எல்லாரும் ஏற்றுப்பாங்க.
ஓகே.
நம்ம ஏதோ ஒரு நடிப்புக்காக ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் போது தான் உள்ள ஒன்று வெளியே ஒன்று ஒன்று வச்சிருக்காரு, வெளியே ஒன்று வச்சிருக்காருன்னு ஜனங்க புரிஞ்சுப்பாங்க.
ம் ம் ம்
அது ஒத்து போக மாட்டாங்க.
ம்
ஏன்னா இன்னைக்கு ஜனங்கள்லாம் நாலேஜபிள் பர்சனாக மாறிட்டனால ஸோ அவங்களுக்கு தெரியும்.
ம் ம். இல்லை உங்க சர்ச் ஆட்கள் அப்படி மாறுறாங்க.
ம்
இப்போ ஆன்லைன்ல பாக்குறவங்களாம் அதனால சடனா அப்படி மாறிட்டாங்களே. ஓகே.
ஆஹ் இன்னொன்னு சொல்ல விருப்பப்படுறேன் பிரதர்.
ம்
இப்போ இந்த ஒயிட், இந்த இப்ப நீங்க அந்த நகை இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ இதெல்லாம் நாங்க மாத்துன மாத்துனதுனால நாங்க வளர்ச்சியை தான்
ம்
ஆ
பார்த்திருக்கோமோ ஒழிய நாங்க வீழ்ச்சியை பார்க்கல. ஸோ இந்த நம்ம நம்மளை நம்ம கூட டிராவல் பண்ற எங்க குடும்பம், B to B family, online குடும்பம் ஆகட்டும், சபையில் இருக்கிற குடும்பம் ஆகட்டும், அவங்க the real change அவங்க பார்க்குறாங்க.
ம் ம் ம்
ஸோ ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டிலிருந்து ஒன் எயிட்டி, ஒன் எயிட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட், இப்படி அந்த வளர்ச்சிகள் அதிகமாகுது. அதே மாதிரி ஆன்லைன்லயும் அதே மாதிரி தான் நாங்க வளர்ச்சிகளை பார்க்கறோம்.
ம் Eden T V Bible Review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம். அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகளையும் ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.